எல்லாரும் ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. சில பேர் ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்காகவோ இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காகவோ ஸ்கூல் எக்ஸாம்ஸ்க்காகவோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. தினமும் எஃபெக்டிவா நிறைய படிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது முடியாம போயிடும். டிஸ்ட்ராக்ட் ஆகாம எஃபெக்டிவா நிறைய நேரம் படிக்கிறதுக்காக 10 டிப்ஸ் தான் இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஃபர்ஸ்ட், ஏன், வை, ஏன் நம்ம இந்த எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணணும், இதனால நம்ம அடைய போறது என்ன அப்படின்னு ஸ்ட்ராங்கான கிளாரிஃபிகேஷன் நீங்க உங்களுக்குள்ளேயே முதல்ல கேட்டுக்கணும். மற்ற சிலரை மாதிரி ஆவரேஜா இருந்தா போதும்ல, ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு நினைக்காம அதையும் மீறி நான் அச்சீவ் பண்ண நினைக்கிறது என்ன அப்படின்னு நீங்களே உங்ககிட்ட கேட்டு பாருங்க. அது சில டைம்ஸ் உங்க நீண்ட நாள் கனவாக இருக்கலாம், இல்ல ஏதாவது இமோஷனலா ஒரு காரணம் இருக்கலாம். இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷன். கவனச்சிதறல் ஏற்படும் போது முதல்ல உங்க நினைவுக்கு வர வேண்டிய கேள்வி இதுதான்: ஏன் நான் நல்லா படிக்கணும், என்ன அச்சீவ் பண்றதுக்காக நான் படிக்கணும்? செகண்ட், பிளான், திட்டம். பிளானிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்க. எந்த சப்ஜெக்ட் முதல்ல படிக்கணும், எவ்வளவு நேரம் அதுக்கு ஒதுக்கணும், எப்போ ரிவைஸ் பண்ணணும், எல்லாமே நீங்க பிளான் பண்ணணும். பிளான் படி படிச்சீங்கன்னா டைம் சேவ் ஆகும், எஃபிஷியண்டா எல்லா சப்ஜெக்ட்ஸையுமே கவர் பண்ண முடியும். அதனால ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். நடுவில் சிலபஸையும் பார்த்துக்கணும், அதுபடிதான் போறோமான்னு. முதல்ல கஷ்டமான சப்ஜெக்ட்ஸை படிக்க தொடங்கணும். அப்போ நமக்கு நிறைய எனர்ஜியும் இருக்கும். அதுக்கப்புறம் ஈஸியான சப்ஜெக்டை படிச்சா டயர்டா ஃபீல் பண்ண மாட்டோம். இதுவே உங்க எனர்ஜியை எஃபிஷியண்டா பயன்படுத்த உதவும். அதுவும் இல்லாம ஹப்பா ஒரு பெரிய டாஸ்க் முடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும். தேர்ட், அட்மாஸ்பியர், சூழல். நம்ம படிக்கிற இடத்த கிளீனா வச்சிருக்கணும். உட்காரும் போதே ஒரு நல்ல ஃபீல் அது தரும். அப்போ படிக்க ஆரம்பிக்கும் போதே நல்ல பாசிட்டிவ் வைப்ஸோட ஆரம்பிக்கும் போது அது உங்களுடைய படிக்கிற நேரத்தை கூட்டும். பிரேக்ஸ், இடைவேளை. ஒரே ஸ்ட்ரெச்சா படிச்சா கொஞ்சம் போர் அடிக்கத்தான் செய்யும். அதனால இடையில கொஞ்சம் பிரேக்ஸ் எடுத்துக்கலாம். ஆனா அந்த பிரேக்ஸை புத்திசாலித்தனமா சூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடிலாம் இந்த மொபைல் போனோட யூஸ்லாம் ரொம்ப பெருசா இல்லை. ஆனா இப்போ பிரேக்குன்னு சொன்னாலே ஃபோன் தான் நினைவுக்கு வருது. ஆனா அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவீங்க. அதனால கொஞ்சம் புத்திசாலித்தனமா செலவிடுங்க. வீட்டுல ஏதாவது பெட்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட விளையாடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வாங்க. இல்லை ஏதாவது ரெஃப்ரெஷிங்கான ஜூஸோ ஸ்நாக்ஸோ அந்த நேரம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும், டிஸ்ட்ராக்ட் ஆகவும் மாட்டீங்க.
ஃபிஃப்த், நினைவூட்டல்கள், ரிமைண்டர்ஸ். அதாவது நீங்க இருக்கிற ரூம்ல உங்களுடைய கோல்ஸை அச்சீவ் பண்ற மாதிரியான வால்பேப்பர்ஸ் ஒட்டலாம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த லட்சியம் முன்னாடி கண்ணில் தோணும். அந்த ஒரு மோட்டிவேஷன் உங்களை படிக்க தூண்டும். ஸோ அது மாதிரி உங்க ரூம்லேயோ டேபிள்லேயோ ஒட்டி வைக்கலாம். சிக்ஸ்த், பல பாடங்கள் ஒரு நாள்ல, மிக்ஸ் சப்ஜெக்ட்ஸ். இப்போ ஒரு நாளைக்கு ஒரே சப்ஜெக்டை படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா டயர்டாகவும் இருக்கும், போராகவும் ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேர் செய்யற மிஸ்டேக்ஸ் இதுதான். இப்போ முதல்ல மேக்ஸ் எடுக்கிறீங்கன்னா அடுத்தது லாங்குவேஜ் மாதிரியான ஈஸியான ஒன்று சூஸ் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது நீங்க சிலபஸை சூப்பரா ஈஸியா டயர்டாகாம கவர் பண்ணலாம். செவன்த், பிரிண்ட் அண்ட் டிஎன்டி, அதாவது வடிவம். இப்போ கொரோனா வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. படிக்க வேண்டிய பிடிஎஃப் ஃபைல்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்தோ புக் வேர்ஷன்ஸாவோ படிச்சு பாருங்க. கண்டிப்பா அது பெட்டரான ஃபீல் தரும். ஃபோன் தான் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதுன்னா மெசேஜஸோட சவுண்ட் எல்லாம் நோட்டிஃபிகேஷன்ல மியூட் பண்ணி வச்சிருங்க. தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணிடுங்க. இது எல்லாமே உங்க கோல்ஸை ஈஸியா அச்சீவ் பண்றதுக்கு கண்டிப்பா உதவும். எயித், குரூப் study, ஒருங்கிணைந்து படிக்கிறது. இது எல்லாருக்குமே உதவுமா அப்படின்னு கேட்டா இல்லை. ஆனா சில பேர் குரூப் study பண்ணும்போது டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். யாரு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அது ஆழமா பதிஞ்சிரும். ஸோ குரூப் study பண்றவங்களுக்கு அது ஒரு பிளஸ். நைன்த், ஆரோக்கியம். படிக்கிறதை விட ரொம்ப முக்கியமானது நம்முடைய ஹெல்த் தான். நிறைய பேரை பார்த்துருக்கேன், நைட் எல்லாம் தூங்காம படிப்பாங்க. கண்டிப்பா அப்படி பண்ணக்கூடாது. தேவையான அளவு உறக்கம் ஒரு உடலுக்கு கண்டிப்பாக தேவை. அப்போதான் மூளை நல்ல சுறுசுறுப்பா வேலை செய்யும். நைட் முழுசும் உட்காந்து படிச்சீங்கன்னா exam அப்போ தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும். அதே மாதிரி நல்ல எக்ஸசைஸ் இடைக்கிடைக்கு செய்யணும். ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடணும். முடிஞ்சா மெடிடேஷனும் பண்ணலாம். இது எல்லாமே டைரக்டாவே உங்களுடைய மூளை திறனுக்கு ரொம்ப நல்லது பண்ணும். 10th, வெகுமதி, ரிவார்ட் your self. உங்களையே நீங்க மோட்டிவேட் செய்துக்கணும். பரவாயில்லையே, நான் எல்லாமே ஒழுங்கா ஃபாலோ பண்றேன், நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். அது ஒரு நல்ல சூப்பரான எனர்ஜியை தரும் உங்களுக்கு. இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம எஃபெக்டிவா படிச்சு ஜெயிக்கிறதுக்கு அழகான 10 டிப்ஸ் பார்த்தோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். Bye friends.
Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.